நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சாரி,
ம்.
உங்க மொபைல் தான்.
ஹலோ.
Priya,
ஆ
Priya, நாளைக்கு சாயங்காலம் ஆஃபீஸில் ஒரு ஈவெண்ட் இருக்கு. அந்த ஈவெண்ட்டுக்கு அவங்க ஸ்பௌஸையும் கூட கூட்டிகிட்டு போகணும். ஸோ நாளைக்கு உன்னை நான் என் கூட கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன். நீ வருவ தானே?
ஆ ஷுவர், ஓகே.
அங்கே மழை பெய்யுதா? நீ எங்கே இருக்க?
ஆக்சுவலி நான் இங்கே ஒரு காஃபி ஷாப் வரைக்கும் போயிருந்தேன். இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்.
பார்த்து போப்பா ப்ளீஸ்.
உன் கூட யாராவது இருக்காங்களா?
ஆ, மிஸ்டர் Arjun.
Arjun, அர்ஜுன்கிறது யாரு? அன்னைக்கு உன் கூட சண்டை போட்டாரு, அவர் தான் Arjuna?
ஆ, அவர்தான். நான் இன்னைக்கு சாரி, நான் நாளைக்கு ஈவினிங் உங்களை மீட் பண்ணும்போது எல்லாத்தையும் சொல்கிறேன்.
Okay okay, don't worry, take care.
Yeah
நாளைக்கு சாயங்காலம் நான் உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
yeah sure, thank you, bye.
ஆக்சுவலா நான் இதை கேட்கக்கூடாது, ஆனால் ரொம்ப முக்கியமான ஆள்கிட்ட நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, என்னோட ஃபியான்ஸோட கால்.
ஆக்சுவலா இந்த மாதிரி நேரத்தில் பொய் தான் சொல்லுவாங்க, நீங்கள் உண்மை சொல்கிறீங்க.
அவர்கிட்டன்னு மட்டும் இல்லை, வேற யார்கிட்டயுமே காரணம் இல்லாமல் நான் பொய் சொல்ல மாட்டேன்.
Yeah, whatever.
சுக்கு, சீக்கிரம் வா.
என்னம்மா, என்ன காடு?
காடு கிருப்பையில காடு வந்திருக்கு.
பரவாயில்லையே, ரைமிங்கா தான் பேசுற.
நம்ம Arjun உக்கு அவார்டு கொடுக்க போறாங்களே.
மா, ஃபங்க்ஷன்ல தான் யாருக்கு அவார்ட் கொடுக்க போறாங்கன்னு தெரியும்.
எது என் பிள்ளைக்கு இல்லாம வேற யாருக்கு கொடுக்க முடியும்? யார் அந்த நாட்டாமன்னு சொல்லு, சங்க கடிச்சு துப்பிடுறேன்.
ம், அது சரி.
பின்ன என்ன, என் புள்ள என்ன சாதாரண ஆளா? எவ்வளோ பெரிய ஜியோ.
மா, அங்க வர எல்லாருமே சிஇஓ தான். அதுல யாரு பெஸ்ட்னு சொல்லுவாங்க.
எத்தனை பேர் வந்தாலும் என் புள்ள தான் பேஸ்ட்டு, மற்றவங்கெல்லாம் வேஸ்ட்டு. அவார்டு என் Arjun உக்கு தான், மற்ற எல்லாருக்கும் கருவாடு தான்.
ம்
அப்பா,
மா, ஃபங்க்ஷனுக்கு ஒய்ஃப கூட கூட்டிட்டு வரணுமா?
அந்த ஓடுகாலியா இப்ப எதுக்கு பேசுற?
நான் சொல்லல, எங்க பாரு, இன்விடேஷன்ல போட்டிருக்கு.
அதுக்கு என்ன பண்றது இப்போ? என் மவனுக்கு தான் பொண்டாட்டியே இல்லையே. இல்லாதவளை மிஷின்ல ஆர்டர் கொடுத்தா செஞ்சு கூட கூட்டு போக முடியும்.
ம், நீ ஆர்டர் கொடுக்க வேண்டாம், எனக்கு ஒரு ஆர்டர் போடு. என்னம்மா அப்படி பாக்குற? நான் தான் சொன்னேன்ல Arjun உக்கு ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்னு.
ஆமா,
அவளை அவன் கூட அனுப்பி வச்சுட்டா
அவளுக்கு தான் இன்னும் கல்யாணம் ஆகலையே.
நாம தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறோமே.
ஆ, நாளைக்குள்ள எப்படி பண்ணி வைக்கிறது?
மா, இப்ப அனுப்பி வைப்போம், அப்புறமா கல்யாணம் பண்ணி வைப்போம். ம்.
புரியுது.
ஹலோ,
நான் சங்கீதா அம்மா பேசுறேன். உங்க அம்மாவை கொஞ்சம் கீழே வர சொல்றீங்களா?
ஆ சரி, வர சொல்றேன். மா, கீழ் வீட்டு சங்கீதாமா உன்னை கூப்பிடுறாங்க.
எதுக்கா?
எனக்கு என்ன தெரியும், நீ போய் கேட்டுட்டு வா.
அப்ப நீ வா.
நான் எதுக்குமா?
ஏய், அவ இங்கிலீஷ்லே பேசுவா, அப்புறம் நான் கோவம் வந்து அடிச்சு கிடிச்சு போட்டேனா? நீ இருந்தா அவளுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும். வா. பாரேன், மழை பெஞ்சு தரையெல்லாம் நச நசன்னு இருக்கு.
மா, இங்க வா,
என்னடி,
அங்க பாரு.
என்ன துணிச்சல் இருந்தா அவ இந்த காரியத்தை பண்ணுவா?
மா, மலையாளத்துக்காரி உன் புள்ளைக்கு வலைய வெறிக்கிறா.
இத சும்மா விடக்கூடாது சுகன்யா. இப்பவே போய் அவ ஆத்தாக்காரிகிட்ட கச்சேரிய வைக்கிறேன்.
அம்மா மாமா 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 இந்த பக்கம் மாமா, சும்மா இரு, வா.
அவசரப்படாதம்மா, இத வேற மாதிரி தான் டீல் பண்ணணும்.
டீலும் வேணாம் கீழ வேணாம், அப்படியே செவில நாலு அற விட்டு என் புள்ளகிட்ட வச்சுக்காதன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
அம்மா, சின்ன மணி சொன்னா கேளு. Arjun மனசுல வேற ஒரு பொண்ணை கொண்டு வந்து உட்கார வைக்கணும்.
அதுக்குள்ள இவ என் பையனை வசியம் பண்ணிடுவா போல இருக்கேன்.
விடுமா, நீ ஒன்னும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். மா வா, போலாம் வா.
இந்த வருஷத்தோட பெரிய அவார்ட்ஸ் இந்த முறை யாருக்கு கிடைக்க போகுதுன்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
ஹோ கமான் அசோக், ஏழு வருஷமா எல்லா அவார்ட்ஸும் நீ தான் வாங்கிட்டு இருக்க. இந்த வருஷம் யாருக்கு கிடைக்க போகுதுன்னு உனக்கு தெரியாதா?
சியர்ஸ்.
சியர்ஸ். இன்னைக்கு நீ எஃப்எம்சியில் எல்லாரையும் ஜெயிச்சிட்ட. அதை பார்த்து எல்லாரும் உன் மேல பொறாமப்படுறாங்க.
வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு பொறாமப்பட மட்டும்தான் தெரியும். எப்பவுமே ஜெயிக்கிற பழக்கம் இருக்கவங்க பொறாமப்படுறவங்கள பற்றியும் வேடிக்கை பார்க்குறவங்கள பற்றியும் கவலையே பட மாட்டாங்க. உண்மையிலே உன்ன மாதிரி ஃப்ரெண்டு இருந்தா நான் ஜெயிக்கிறது ரொம்ப easy.
Don't worry Ashok, jury என் கையில் இருக்கு. நீ உன் சக்ஸஸ் பார்ட்டியை மட்டும் பிளான் பண்ணு. நீங்க இந்த ஸ்பெஷல் பார்ட்டிக்கு உங்க பெஸ்ட் ட்ரெஸ் சூஸ் பண்ணிருக்கீங்கல்ல?
யாயா, இந்த ஈவெண்ட்டுக்காக நான் எத்தனை மாசமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
நானும் என்னோட டீமுக்கு ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். எல்லா வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் உனக்கு தான் கவரேஜ் கிடைக்கும். பை the வே, எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் ஒரு ஸ்பெஷல் கிக் இருக்கு. என்னன்னு தெரியுமா?
இந்த வருஷம் உன்னோட க்ளோசஸ்ட் காம்படிட்டர் யாருன்னு தெரியுமா அசோக்? யாருன்னு தெரிஞ்சா கையில இருக்க கிளாஸ் அடிக்காமலேயே போதை ஜிவ்வுன்னு ஏறும்.
யாரு?
None other than Arjun. Ashok, உன்னோட க்ளோசஸ்ட் காம்படிட்டர் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீ எதுவும் சொல்ல விரும்பல?
நிறைய இருக்கு. ஆனா ஒண்ணே ஒன்று சொல்லணும், நான் அவன்கிட்ட இருந்து நிறைய பறிச்சிருக்கேன். அதுவும் அவனுக்கு வேண்டியதை.
ஆமாம்ப்பா, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஒரு காலத்துல அர்ஜுனோட ஒய்ஃப், இப்போ எக்ஸ் ஒய்ஃப் ஆயிட்டாங்க.
Arjun ஒரு சோம்பேறி, பொக்கிஷங்களை பத்திரமா வச்சுக்க தெரியாது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்தா.
Thank you.
ஏண்டி வைஷு கிட்ட மறுபடியும் பேசினியா?
இல்லம்மா, ராத்திரி ஃபுல்லா பேச ட்ரை பண்ணேன். பட் அவ கொஞ்சம் அப்செட்டா தான் இருக்கா.
Good morning. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஏய், ஏதாவது பேசு. ம்.
ஆமா, ஏன் ரெண்டு பேரும் மூஞ்சி இப்படி வச்சிட்டு இருக்கீங்க? ஸ்ட்ரிக்டான ஹெட் மிஸ்ட்ரஸ் மாதிரி. இப்படி இருந்தீங்கன்னா உங்களை பார்க்கவே பயமா இருக்கு. ஆமா, என்னோட புது ட்ராக் ஷர்ட் எப்படி இருக்கு?
டேய் இந்தாடா காஃபி.
ஹே சுகன்யா, காலையில இங்க என்ன பண்ற? உனக்கு உன் பிள்ளைய பத்தி மாமா பத்தியும் கவலை இல்லைல?
ஏய் ரொம்ப பேசுற நீ, கையில குடுக்குற காஃபி அப்படியே மூஞ்சில ஊத்திடுவேன். இந்தா.
டேய், அவளை ஏன்டா காலங்காத்தால கரைச்சு கொட்டிட்டு இருக்க? இன்னைக்கு சாயங்காலம் ஃபங்க்ஷன்ல அவார்டு அது இதுன்னு இருக்குன்னு செலிப்ரேட் பண்ணணும்ல, அதுக்காக தான் அவளை வர சொன்னேன்.
மா, அண்ணன் கூட யாராவது போகணுமே, யார் போறா?
ஏன்டா தனியா போனா அவார்டு கொடுக்க மாட்டாங்களா?
ஷோ அம்மா, இன்விடேஷன் ரெண்டு பேருக்கு வித் ஸ்பௌஸ்.
யாருக்கு பவுஸ் இல்லைங்கிற?
ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிற பவுசு எங்களுக்கும் இருக்கு.
மா, புரியாம பேசாதம்மா. அப்படின்னா ஆ துணையோட போகணும்னு அர்த்தம்.
ம்.
பாவம் Arjun, ஃபங்க்ஷனுக்கு தனியா தான் போகணும். அவன் மனசு எவ்வளவு பாடுபடும்.
கஷ்டமா தான் இருக்கும். தனியா ஒன்னும் போவானா, ஒரு வேலை பண்ணலாம்.
ஆ,
Arjun கூட பூஜாவையும் கூட அனுப்பிடலாம். வந்துருச்சுல்ல பவுசு.
பூஜாவியா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபேமிலி ஆயிடுச்சுல.
பாட்டி,
வாடி என் செல்லம் Pooja குட்டி, என் செல்லமே.
அப்பா கூட நான் எங்க போனோம்?
அப்பா கூட ரொம்ப பெரிய பார்ட்டிக்கு போகணும்.
ஆ,
அங்க போய் என் செல்லம் நல்லா என்ஜாய் பண்ணுவல்ல.
Wow, jolly.
பாட்டி கூப்பிடுறேன், நீ உள்ள போய் விளையாடுடா செல்லம். ம், போ.
ம், சரி.
மா, என்னம்மா எதையுமே சுத்தமா யோசிக்காம பேசுவியா? சொல்லிட்டீங்க பெருசா பார்ட்டிக்கு அனுப்புறேன்னு. Pooja எப்படிம்மா பார்ட்டிக்கு போவா? குழந்தை மனசுல தேவையில்லாம எக்ஸைட்மெண்ட் உருவாக்கிட்டீங்கல்ல. பாரு, சாயந்தரம் அடம் புடிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ண போற அவ.
எனக்கு எல்லாமே தெரியுதுடி.
என்ன என்ன தெரியும் உங்களுக்கு? சாயந்தரம் ஆகட்டும், இந்த வீட்ல ஒரு பூகம்பம் வரல, அப்ப தெரியும் நான் ஏன் சொன்னேன்னு. அம்மா, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? Arjun Pooja வந்து பார்ட்டி கூட்டிட்டு போவானா? பாக்கலாம் பாக்கலாம்.
சுக்கு சொல்றதும் சரியாத்தான் இருக்கு. எப்படியாவது சரி கட்டி பூஜாவை Arjun கூட அனுப்பி வைக்கணும். ம்.
ஓ காட், டோட்டல் ஃபேமிலியுமே அப்செட்டா இருக்கு. நீங்க இன்னும் அந்த மேட்டரையே மைண்ட்ல வச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சேச்சி, அதெல்லாம் வர்த்தே இல்லாத ஒரு மேட்டர் தெரியும்ல. ஐ அம் வைஷாலி, பேசிக்கா மலையாளி, பிரச்சனைன்னு வந்துட்டா கொலையாளி. சேச்சி, நான் ஒன்றும் அவ்வளோ வீக்கான பர்சன் கிடையாது.
இது அது பத்தின விஷயம் கிடையாது வைஷு.
Please trust me, I am fine. எனக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. Okay, I am all right. வலியமே, நான் ஜாகிங் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு. See you, bye வலியாச்சா.
ம்
ஏய் வைஷு, ஏய்
மஞ்சு, அவளை கொஞ்சம் தனியா விடு, ஃப்ரீயா விடு. அவ ரொம்ப புத்திசாலியான பொண்ணாக்கும். அவ அவளை பார்த்துப்பாமா, எனக்கு நம்பிக்கை உண்டு. ம்
பாட்டி,
என்ன Pooja குட்டி?
பாட்டி, நான் இதுல எந்த ட்ரெஸ் போட்டுக்கணும்? இந்த ட்ரெஸ் போட்டுக்கணுமா இல்ல இந்த ட்ரெஸ் போட்டுக்கணுமா?
நீ இந்த Dress போட்டுக்கோ. இத போட்டுக்கிட்டீன்னா நீ அப்படியே பிரின்சஸ் மாதிரி இருப்ப. புரியல? மகாராணி மாதிரி இருப்ப.
வள்ளியம்மே, நான் கிரவுண்டுக்கு ஜாகிங் போயிட்டு வரேன்.
மார்னிங் ஜாக்கிங்கா? Wait baby.
அங்க பார்க்க வர எல்லா அம்மாக்களும் இந்த பாப்பா நம்ம பாப்பா இல்லையே, இந்த பாப்பாவுக்கு நம்ம அம்மாவா இல்லையேன்னு
Pooja, Pooja,
எல்லாரும் பொறாமப்பட போறாங்க.
Pooja குட்டி, வா வா வா. பாட்டி கதை சொல்லி முடிக்கிற வரைக்கும் நம்ம வாக்கிங் போயிட்டு வந்துடலாம். வா வா வா, கம் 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 கம்.
ம்
உடி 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 உடி. Pooja குட்டி, நீ Priya ஆண்டி வீட்டுல ஜாலியா விளையாண்டுக்கிட்டு இரு. சித்தப்பா ஜாக்கிங் போயிட்டு வந்து உன்னை வந்து கூட்டிட்டு போறேன். சரியா?
ம்
Go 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 go.
Hi Priya aunty,
Hi Pooja, என்ன இங்க நிக்கிற?
உங்களை பார்க்கத்தான் வந்தேன்.
நிஜமாவா?
ம்
Cute girl. ஆமா, பாட்டிக்கு தெரியுமா?
ம்
பாட்டிக்கு தெரிஞ்சா திட்டுவாங்கல்ல?
அவங்களுக்கு தான் தெரியாதே.
உன்னை காணோன்னு கொஞ்ச நேரத்துல தேடுவாங்கல்ல?
தேட மாட்டாங்க. நான் தான் சித்தப்பா கூட ஜாகிங் போயிருக்கேனே.
ம்,
நீ Priya ஆண்டி வீட்டில் இருக்கிறத நான் பாட்டிக்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சித்தப்பா ஜாகிங் போயிருக்காரு.
So sweet.
இன்னைக்கு நான் அப்பா கூட பார்ட்டிக்கு போறேன்.
அப்படியா?
ம் ஆமா, பெரிய பார்ட்டி.
ஓ,
ஏஞ்சல் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அப்பா கூட சேர்ந்து கார்ல போக போறேன்.
அப்பா உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாரா?
கூட்டிட்டு போவாருன்னு பாட்டி சொன்னாங்க.
Very nice. அப்ப நீ இன்னும் பார்ட்டி கிளம்பல?
அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்கே.
என்ன?
இது வரைக்கும் பெரிய பார்ட்டிக்கு போனதே இல்லை.
ம்,
இது வெரி பிக் பார்ட்டி. அப்புறம் நான் எப்படி சாப்பிடணும்னு எனக்கு சொல்லி தரீங்களா?
ஷுவர். பட் அதுக்கு டியூஷன் ஃபீஸ் இருக்கே. என்ன தெரியுமா? எனக்கு இங்க ஒரு கிஸ் வேணும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது.
உங்கள் விஜய்.
அம்மா, நீங்க யாருக்காவது கமிட்மெண்ட் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு முன்னாடி என்ன ஒரு வார்த்தை கேளுங்க. அந்த பார்ட்டிக்கு யாரையாவது கூட்டிட்டு போலாம்னா உங்களையே கூட்டிட்டு போயிருப்பேன்.
காசி ராமேஸ்வரம் டூர் போறப்ப என்னையும் உங்க அப்பாவையும் கூட கூட்டிட்டு போ. இந்த பார்ட்டிக்கு உன் பொண்ணை கூட்டிட்டு போ.
அம்மா, அவளை வச்சு நான் சமாளிக்க முடியாது. என்னால அவளை கூட்டிட்டு போக முடியாது. I'm sorry.
நீ ஒன்னும் அவளை சமாளிக்க வேண்டாம், அவளே அவளை பார்த்துப்பா. அவ புத்திசாலி பொண்ணுதான்.
எதை பத்தியும் யோசிக்காம தேவையில்லாததெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்ப என்ன முட்டாளுங்கிறியா?
நான் அப்படி சொல்லல, ஆனா நீங்க பண்றதெல்லாம் அப்படியே இருக்கு.
ஏய், என்ன சொல்ற?
பின்ன என்னம்மா, அந்த பார்ட்டிக்கு வந்தனாவும் அசோக்கும் வராங்க. Pooja வந்தனாவை பார்த்தா என்ன ஆகும்னு யோசிச்சிங்களா? பூஜாட்ட நாமளே ஏதோ ஒரு தேவையில்லாத விஷயத்தை கிரியேட் பண்ற மாதிரி தானே.
சுகன்யா, சுகன்யா,
என்னம்மா?
நீ உடனே போனை போட்டு ரம்யாவை வர சொல்லு.
ரம்யாவா? அது யார் அது?
அது உனக்கு தேவையில்லாதது. ரம்யா வருவா, நீ அவளை கூட்டிக்கிட்டு பார்ட்டிக்கு போ. பூஜாவை அவ பாத்துக்குவா.
அம்மா,
நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நான் சொன்னதை நீ செய்.
இப்போ Pooja குட்டிக்கு ஸ்டார்டர்ஸ் வந்ததும் எப்படி வாங்குவீங்க? வாங்கிட்டு என்ன சொல்லுவீங்க?
Thank you.
Very good.